வணக்கம் rishabam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நாளை பிப்ரவரி 15 மகா சிவராத்திரி. ஆண்டில் ஒரு முறை வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு திதி. இந்த ஒரு நாளானது சிவபெருமானின் பரம பொருள் சக்தி பூமியில் இறங்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படும். வேதங்கள் அனைத்திலும் கூறப்பட்டு வருகிறது. இந்த அரிய தினத்துடன் rishabam ராசி இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வரப்போகும், அதனால நீங்க நாளைக்கு உங்களுக்கு ஏற்ற வேண்டிய ஒரு மந்திரம் என்ன, எந்த திசையில் எத்தனை முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும், கூறினால் உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள், இதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம். கர்ப்பிணி பிணிகள் எப்படி உங்களை விட்டு கரையும், இது அனைத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் நாம் முழுமைக்கும் காணப்போகிறோம். மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானின் தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு இரவு, கர்ம பிணிகள் எரிக்கக்கூடிய ஒரு திதி, கடந்த 12 மாதங்களாக இருந்த பிரச்சனைகளின் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நாள். நன்மைகள் 4 மடங்கு அதிகமாகவே இந்த ஒரு இரவில் நடைபெறும். rishabam ராசி புவி தத்துவ ராசி. புவியின் சக்தி அதனுடன் சிவனின் சக்தி, இந்த இரண்டும் சேரும் பொழுது இந்த இரவு முழுவதும் நிலைத்த பலனானது நம்மளுடைய வாழ்க்கையை அவ்வளவு நன்மைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நாளை ரிஷபத்துக்கு பூமி, நீர், சிவசக்தி அனைத்தும் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு அரிய ஒரு நாளாக இருக்கும். இந்த rishabam ராசிக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தது? கடந்த சில மாதங்களாக rishabam ராசிக்காரங்க சந்தித்தவை: குடும்பத்தில் மன அதிருப்தி, நெருங்கியவர்கள் தரக்கூடிய துரோகங்கள், நிதியில் ஏற்றத்தாழ்வுகள், பணம் வந்தாலும் தங்காத ஒரு நிலைமை, வேலை பளு அதிகமாக இருப்பது, உடல் வலி, உள் மன அழுத்தம், விரும்பிய காரியம் மந்தமாக நடைபெறுவது, உறவுகளில் தூரம், முக்கியமான முடிவுகளில் குழப்பமான ஒரு முடிவு, எதிர்பாராமல் ஏற்பட்ட செலவுகள், இது எல்லாவற்றிலும் காரணமாக இருந்தது ராகு, கேது, சனி, குரு இவர்களுடைய இடமாற்றத்தோட சக்தி. அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட கெடுதல்கள் தொடர்ந்து ஏற்பட்டு வந்தது. நாளை மகா சிவராத்திரி இந்த கர்ம சுழற்சியை திருப்பக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எனவே நிதி ஓட்டம் அதிகரிக்கான ஒரு நாளாக இருக்கும். நாளைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள், நிதி ஓட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும், தடைப்பட்ட வேலைகள் தொடங்கும், உங்களிடம் இருந்த பணமானது நின்று போகிறது என்ற ஒரு சாபமானது உங்களை விட்டு கரையும், குடும்பத்தில் அமைதியானது திரும்பும், தவறான புரிதல்கள் அனைத்தும் நீங்கும், உடல் மனதுல ஒரு சாந்தியானது ஏற்பட்டு ஆரோக்கியத்துல முன்னேற்றம் அடைய முடியும். உறவுகள்ல மீண்டும் ஒரு இணைவு, விலகியவர்கள் திரும்ப வருவதற்கான ஒரு வாய்ப்பு அனைத்தும் கிடைக்கும். வேலை தொழிலில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும், கர்ம புண்ணியமானது உங்களை சேரும். நாளைய திதி உங்களுக்கு 11 மடங்கு நன்மைகளை புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நாளைய நாளை நீங்கள் தவற விடக்கூடாது. அப்படிப்பட்ட நாளைய நாளில் rishabam ராசி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், நாளைக்கு ரிஷபத்திற்கு ஒரே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம், ஓம் நமசிவாய நமக, ஓம் நமசிவாய நமக அப்படின்னு கூடிய இந்த சிவபெருமானின் 5 எழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கவலைப்பட்டாலும் இந்த ஒரு மந்திரத்தை துடைத்து சுத்தம் செய்வது போல கர்ம பிணிகளை கலைத்துவிடும். அந்த அளவுக்கு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை நாளை நாள் இரவுல, இந்த சிவராத்திரியோட இரவுல தூங்காமல் சிவனுக்குரிய அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முழு முடிவானது நிச்சயமாக கிடைக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க நாளைய நாளில் செய்து பாருங்கள். எந்த திசையில் அமர்ந்து கூற வேண்டும்? அனைவரும் மந்திரங்களானது தெரிந்திரும். ஆனால் அது எந்த திசையில் அமர்ந்து கூறினால் அதனுடைய சக்தியானது கிடைக்கும் என்று எவருக்கும் தெரியாது. நாளை சிவனுக்கான ஒரு நாள். இதனால் rishabam ராசி அன்பர்கள் வடகிழக்கு திசை ஈசானிய மூலைன்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு திசையில் சிவபெருமானின் திசையாக கருதப்படும் இந்த ஒரு திசையை பார்த்து அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் இரவு முழுவதும் கூறி வந்தீங்க அப்படின்னா நன்மைகள் நடக்கும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, முதல்ல ஒரு தீபத்தை ஏற்றிக் கொள்ளுங்கள். தீபத்தை ஏற்றி நெய், அது நெய் தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா எள்ளெண்ணெய் தீபமாக இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பத்திற்கேற்றது. சிவபெருமானுக்கு இந்த இரண்டுமே பிடிக்கும். ஒரு வெள்ளை மலரை அருகில் வைத்துக்கொண்டு கண்களை மூடி 3 மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். மந்திரத்தை 108 முறைகள் நீங்கள் சொல்லலாம். 108 முறைகள் சொல்லும் பொழுது உயிரின் ஒரு சக்தியானது நிச்சயமாக கிடைக்கும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து விதமான தடங்கல்கள், துன்பங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவானது கிடைக்கும். ஒவ்வொரு முறைகளும் நீங்கள் சொல்லும் பொழுது 27 முறை முடிந்ததும் ஒரு விருப்பம் உங்களுடைய மனதில் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். முழுக்க ஒரு மூன்றிலிருந்து ஒரு 5 விருப்பங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நினைத்துக் கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றமானது ஏற்படும். எங்கு வைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். நீங்க செய்யக்கூடிய 3 இடங்கள். ஒன்று, வீட்டோட வடகிழக்கு மூலை, இல்லைன்னா சிவனுடைய கோவில், இல்லைன்னா குலதெய்வத்தோட கோவிலுக்கு முன்பாக, இல்லைன்னா குலதெய்வம் கோவிலுக்கு அருகில் கூட நீங்க வைத்துக் கூறலாம். தீபத்தை வைக்க முடியாவிட்டாலும் வெறும் ஜபத்தை மட்டுமாவது நீங்க செய்யுங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலில் இரவில். இதை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நாளை மந்திர ஜபம் 41 நாட்கள் நீங்க செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு பலன் ஏற்படும். வருகின்ற மாற்றங்கள், கர்ம சுழற்சி எதுவாக இருந்தாலும் குறைந்துவிடும். நீண்ட நாள் கஷ்டங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். தடைகள் முழுவதும் கரைந்து ஒரு சிறந்த முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். இது வரைக்கும் ஒரு நல்ல முடிவை உங்களால் எடுக்க முடியவில்லை அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் ஒரு நல்ல ஒரு முடிவை உங்களால் எடுக்க முடியும். தடைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியானது நிச்சயமாக வைக்கப்படும். உறவுகளில் மீண்டும் இணைவு, குளிர்ந்த உறவுகள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் விலகி அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். நிதி நிலையானது உயர்ந்து வேலை தொழில நல்ல ஒரு சுழற்சியானது ஏற்படும். பெரிய முடிவுகளில் தைரியம், புதிய துவக்கங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில தொடங்க ஆரம்பிக்கும். அவ்வளவு நன்மைகள் இந்த ஒரு தைரியத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். எனவே இந்த ஒரு முடிவுகளை மட்டும் எப்படியாவது நீங்கள் எடுத்து விடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அன்புடைய rishabam ராசி அன்பர்களே, நாளை பிப்ரவரி 15 மகா சிவராத்திரி உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை திருப்புவதற்கான ஒரு திருப்பு முனைக்கான ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாளில் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நாளை இரவு முழுவதும் நீங்க சிவனையோ இல்லை உங்கள் குலதெய்வத்தையோ நினைத்து 108 முறைகள் கூறி பாருங்க. 108 முறைகள் சொல்லி வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு முழு தீர்வானது கிடைக்கும். மாற்றங்களானது உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை, நீங்கள் நினைத்து பார்க்க அளவாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் உயரத் தொடங்கும். அந்த அளவுக்கு நாளைய நாளில் ஒரு மாற்றமானது நிச்சயம் ஏற்படும். எனவே இதனை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் ராசி பலன் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள். அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.